முழுசா ஒரு கல்லறை அப்படியே இருக்கு பாருங்களேன்.
இங்கால பாருங்க, இவ்வளோ கல்லறை சிதைவடைஞ்சிருக்குண்டு. இந்த கிணத்துக்கு தான் போட்டு மூடி இருக்கணும். இதுல முழுசா ஒரு கல்லறை இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, இவ்வளோ கல்லறை இருக்குண்டு.
இங்கே பாருங்க, ஒரு தமிழன் அப்படின்னு இருக்குது. இங்கே பாருங்க, மேஜர் கலியுகன் என்று இருக்கு.
இங்கால பாருங்க, தனியாக ஒரு கல்லறை இருக்குது.
வீரவேங்கை ஆதித்தன். சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினம் வந்து நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் வன்னிவிலாங்குளம் மாவீரர் துயிலும் இல்லத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொட்டும் மழையிலும் வந்து எங்களுடைய மாவீரர் பணிக்குழு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சிறப்பான முறையில் தொடர்ச்சியாக வேலைகள் செய்து கொண்டிருக்கிறாங்க. உங்களுக்கு பார்த்தா தெரியும், நிறைய மாவீரர் துயிலும் இல்லத்தை அலங்கரித்து கொண்டிருக்கிறாங்க. இதில் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த துயிலும் இல்லத்துக்குள்ள வந்து 2800க்கும் அன்னளவா மாவீரர்களுடைய கல்லறைகள் வந்து இருந்திருக்குது. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளர்ந்தெடுத்து பின்னுக்கு ஒரு பெரிய ஒரு கிணத்துக்குள்ள கொண்டே போட்டு அதை மூடி இருக்கிறாங்க. அதெல்லாம் நாங்கள் பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக வந்து எங்களுடைய யூடியூப் தளத்தோடு இணைஞ்சிருங்க. இப்போ வாங்க காணொலிக்குள்ளே நாங்கள் வந்து போவோம்.
நாங்கள் வன்னிவிலாங்குளம் மாவீரர் துயிலும் இல்லத்துடைய பணிக்குழு சார்பாக இந்த தகவலை வெளியிடுறோம். இந்த வன்னிவிலாங்குளம் மாவீரர் துயிலும் இல்லமானது கிளிநொச்சி மாவீரர் துயிலும் கனகபுரம் மாவீரர் துயிலும் இல்லம் இராணுவ கட்டுப்பாட்டுக்கு வந்த பிற்பாடு இந்த புதிதாக இந்த துயிலும் இல்லம் 1996ஆம் ஆண்டு ஆறாம் ஆண்டு காலப்பகுதியிலே இந்த துயிலும் இல்லம் ஆரம்பிக்கப்பட்டது. கிட்டத்தட்ட 2800 மாவீரர்களுடைய வித்துடலும் நினைவு கற்களும் இந்த துயிலும் இல்லத்திலே விதைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த துயிலும் இல்லத்தினுடைய நினைவேந்தல் நிகழ்வுக்காக இப்பொழுது சிரமதான பணிகளும் நடைபெற்று வருகின்றது.
பார்த்தீங்கன்னா தெரியும், இதான் துயிலும் இல்லத்தோட நுழைவாயில் வேலையில் வந்து நடந்து கொண்டிருக்குது. அதாவது மாவீரர் பணிக்குழு அப்படின்னு சொல்லி ஒரு குழுவை ஆரம்பிச்சிருக்காங்க. எல்லா மாவீரர் துயிலும் இல்லங்கள்லையுமே வந்து அந்த குழுக்கள்லாம் இணைஞ்சு வந்து இந்த வேலை திட்டங்களை வந்து செய்து கொண்டிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த சைட்ல எல்லாம் வந்து சோடிச்சிருக்கிறாங்க பாருங்க. அதே மாதிரி அந்த சைட்டும் வந்து இப்போ சோடிச்சு கொண்டு இருக்கிறாங்க. தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மழை வந்து பெஞ்சு கொண்டே இருக்குது. அதனால வந்து வேலைகள் வந்து நிறுத்தப்படாமல் வேலைகள் வந்து செய்து கொண்டிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், கீழே வந்து பாருங்க சல்லி வந்து பறிச்சிருக்கிறாங்க. நடைபாதைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி எதுவும் தேங்கி நிற்காம சின்ன சின்ன சல்லி வந்து பறிச்சிருக்கிறாங்க. இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஈகச்சுடர் ஏற்றுகின்ற அந்த மேடை உங்களுக்கு பார்க்க தெரியும். கிட்ட போய் பார்ப்போம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் 2800க்கும் மேற்பட்ட மாவீரர்களுடைய வித்துடல்களை வந்து இங்கே வந்து விதைச்சிருக்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த பகுதி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மாவீரர்களுடைய வித்துடல்கள் புதைக்கப்பட்டிருக்கின்ற பகுதிகளை தான் பார்த்து கொண்டிருக்கிறீங்க.
அவ்வளத்தையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே பேத்தெடுத்து இங்கால ஒரு கிணறு ஒன்று இருக்குதாம் தொங்கல்ல, அந்த கிணத்துல போட்டு வந்து மூடி இருக்கிறாங்க. அந்த சிதைவடைந்த அந்த கல்லறை துண்டுகள் வந்து நிறைய இருக்குது. அதையும் நாங்கள் வந்து தொடர்ச்சியாக உங்களுக்கு காட்டுறேன். இதில் ஒரு வேப்ப மரம் ஒன்று இருக்குது. இந்த வேப்ப மரத்துக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கல்லறை ஒன்று இருக்குது. இவ்வளோ உடைச்சும் அவற்றை கல்லறை வந்து அப்படியே இருக்குது. கேப்டன் முத்தமிழன் அப்படின்னு இருக்குது. சிதைவடையாமல் அப்படியே இருக்குது பாருங்களேன். எவ்வளோ வேதனையாக இருக்குது. சொந்த பேர் வந்து கிருஷ்ணராஜா அம்பாள்புரம் 4ஆம் கட்ட பவுனிக்குளம் அப்படின்னு இருக்குது. பார்க்க உங்களுக்கு தெரியும். நல்ல ஒரு அழகான பேர் முத்தமிழன்.
வன்னிவிலாங்குளம் மாவீரர் துயிலும்இல்லம். இந்த துயிலும் இல்லத்திலே 2800க்கும் மேற்பட்ட மகாவீரர்களும் வித்துடல்களும் நினைவு தூவிகளும் இருந்தன. இந்த யுத்தத்தின் பின் இராணுவ இதை கைப்பற்றி அவங்களுடைய பிள்ளைகளோட உடல்கள் அனைத்தையும் இந்த இதில் இருக்கின்ற பள்ளம் அவங்களுடைய பிள்ளைகளை விதைத்திருந்த இடம், அந்த இடத்திலே அந்த மண்ணை தோண்டி கடைப்புலம் என்கின்ற ஒரு குளக்கட்டிலே போட்டு அந்த இடத்திலே அவர்களுடைய முடிகள் உடைகள் எல்லாம் வந்து மக்கள் பேரெழுச்சியாக பற்றி கதைச்சு அதுக்கப்புறம் நிப்பாட்டினார்கள். உண்மையில் இதுக்குள்ள நிற்கின்ற பொழுது எங்களுக்கு எங்களோட பிள்ளைகளோட நிலத்தை உழுது, நாங்கள் விதைச்சு வச்சு எங்களோட பிள்ளைகளோட நிலத்தை உழுது எங்களை இந்த இடத்துக்கு வராம செய்து எட்டு மேல சப்பாத்து காலால் நடந்து மிக மோசமாக இந்த இராணுவம் இந்த இடத்தை இழந்து இப்ப நாங்கள் ஒரு 6 ஆண்டுகளாக தொடர்ச்சியாக இந்த விடுபட்டபின் தொடர்ச்சியாக இந்த நினைவேந்தலை செய்து வருகின்றோம். உண்மையிலே இங்கே நாங்கள் வைத்திருந்த அனைத்து கொட்டைகளும் அழிக்கப்பட்டு எந்த ஒரு இடமில்லாமல் வெட்ட வழியாக கிடக்கின்றது. அந்த வகையிலே நாங்கள் ஒரு நிலத்திலே எங்களோட ஒரு மூலையிலே ஒரு தற்காலிகமான கொட்டையை போடுவதற்காக சில ஒழுங்குகள் செய்திருக்கிறோம். அதற்கு கூட இப்பொழுது பிரச்சனையாக இருக்கிறது. அதுலேயும் கட்டுங்கள் இதுலேயும் போடுறீங்கன்னு பாதுகாப்பு தரப்பினர் பிரதேச சபையினர் வந்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் எங்களுக்கு வீடு கட்ட போவதுன்ற போதில் எங்களோட பிள்ளைகளை வணங்குற நேரத்துல அந்த மழையில அந்த வேலை செய்கிறார்கள் நிற்கிறதுக்காக தற்காலிகமாகவே அதை செய்கின்றோம். நாங்கள் எங்களுடைய பிள்ளைகள் நாங்கள் உயிருடன் இருக்கும் வரைக்கும் இந்த தொழிலும் இல்லத்தில் இருக்கின்ற எங்களுடைய பிள்ளைகள் அவர்களை வணங்குவதற்கும் அவர்கள் செய்த தியாகத்தை எங்கள் இளையோருக்கு கடத்துவதற்காகவும் நிச்சயமாக நாங்கள் இதை செயற்படுத்தி கொண்டே இருப்போம். எந்த துன்பங்கள் வந்தாலும் எந்த இடர்கள் வந்தாலும் நாங்கள் இதை செய்வோம் என்பதை உறுதியாக கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். நன்றி.
இஞ்சால நிறைய பேரோட கல்லறைகளை வந்து அந்த பேர்களோட வந்து அடுக்கி வச்சிருக்கிறாங்க. அதை நாங்கள் ஒவ்வொரு விவரங்களாக பார்க்கலாம்.
பேரோட இருக்கிறதுல வந்து எடுத்து வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். என்னென்ன பேருன்றதை நாங்கள் பார்க்கலாம். இதில் வந்து மேஜர் தவசி என்று இருக்குது. இங்கால வந்து கேப்டன் மகேசன் அப்படின்னு சொல்லி இருக்குது. வீரவேங்கை சூரியகுமார் அப்படின்னு இருக்குது. பெருசாக சரியாக தெளிவில்லாமல் இருக்குது, முடிஞ்ச அளவுக்கு வாசித்து காட்டுறேன். லெப்டினன்ட் விடுதலை, கேப்டன் வேந்தன், தியாகசீலம், வீரவேங்கை இசை நிலா அப்படி ஏதோ இருக்கு போலடாக்கு. வீரவேங்கை இளமாறன், மேஜர் கலியுகன் என்று இருக்குது. பைந்தமிழ், பரிபாலன்னு இது ஒன்று இருக்கு போல லெப்டினன்ட். இங்கால வீரவங்கை தேனா மட்டும் தெரியுது, அழிஞ்சிட்டாங்க, உடைஞ்சிட்டு. வீரவேங்கை ஆதித்தன், இங்கால ஒரு கல்லறை இருக்குது, ஆட்டியான்னு தெரியல. பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக வந்து மாவீரர்களுடைய கல்லறை தான் இருந்திருக்கு. எல்லாத்தையும் இடித்து கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் ஒரு பெரிய கிணறு ஒன்று இருக்கு பாருங்க. இந்த கிணத்துக்குள்ளே வந்து போட்டு மூடி இருக்கிறாங்க. போய் பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 2800 கல்லறைகள் கிட்ட வந்து இந்த கிணத்துக்குள்ளே போட்டு மூடி இருக்கிறாங்களாம். சில கல்லறைகள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பேர்களோடு இருக்குது. அந்த பேர்களோட உள்ளதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னுக்கு வந்து அதில் வரிசையாக நான் முதல் காட்டின இடத்துல வந்து அடுக்கி வச்சிருக்கிறாங்க. மாவீரர் நாளுக்கு ஆயத்த இதுகளுக்காக அடுக்கி வச்சிருக்கிறாங்க. மிச்ச இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கிணத்துக்குள்ள தான் போட்டு மூடி இருக்கிறாங்க. இதில் வந்து முழுமையாகவும் இருக்குது, சில கல்லறைகள் முழுசாகவும் இருக்குது. நாங்கள் தொடர்ச்சியாக பார்ப்போம், கிட்ட போய் பார்ப்போம். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சிதைவடைந்த கல்லறை துண்டுகள் இருக்குது பாருங்க. நெஞ்சால் எல்லாம் இருக்குது. இஞ்சால முழுமையாக பாருங்க ஒரு கல்லறை துண்டு ஒன்று இருக்குது. அப்படியே ஒரு பெரிய கல்லறையை கொண்டு வந்து இப்படி அப்படியே கிண்டி எடுத்து கொண்டு வந்து போட்டிருக்காங்க பாருங்களேன். இதுக்குள்ள பாருங்க இவ்வளவு இவ்வளவு கல்லறையை கொண்டு வந்து கிண்டி போட்டிருக்காங்க பாருங்க. இது வந்து ஒரு பெரிய கிணறா இருந்ததாம். அந்த கிணத்துக்குள்ள தான் இவ்வளவு கல்லறையும் இடிச்சு கொண்டு வந்து போட்டு நூத்து இருக்கு நான் பாருங்க. இஞ்சி இங்கே பாருங்க, எவ்வளவு கல்லறை பாருங்களேன். பார்க்கவே இவ்வளவு வேதனையாக இருக்குன்னு. இங்கே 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 பாருங்க, ஒரு முழுசாக ஒரு கல்லறை அப்படியே இருக்கு பாருங்களேன். இங்கே பாருங்க, அப்படியே இஞ்சாலையும் இருக்கு. இங்கே எவ்வளோ உண்டு பாருங்க. இங்கே இந்த கிணறு இப்போ உங்களுக்கு தெரியும் பாருங்க. இங்கே சுற்றி ஒரு கிணறு உண்டு. அதுக்குள்ளே கொண்டு வந்து அவ்வளோத்தையும் அப்படியே பெக்கோவால் தள்ளித்தான் மூடி இருக்கிறாங்க. அம்மாடியோ, இவ்வளவு சிதைவுகள் இருக்குன்னு பார்த்தீங்களா? இஞ்சி பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பாருங்க, மழையும் வந்து கடுமையான மழை பெஞ்சு கொண்டிருக்கு. உங்களுக்கு பார்க்க தெரியும், கடும் மழை. இஞ்சால ஒரு கல்லறையை பாருங்க, அப்படியே முழுசா இருக்கு பாருங்க. இஞ்சி இவ்வளவு வேதனையா இருக்குமே. மழை வந்துட்டு கடும் மழை பெஞ்சு கொண்டிருக்குது. இப்போ நாங்கள் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஈகச்சுடர் ஏற்றுகின்ற அந்த மேடை, இதெல்லாம் நீங்கள் பார்க்குறதான் அந்த மேடை பார்த்தீங்கன்னா தெரியும். மேடைக்கு நடந்து வாரத்துக்கு இஞ்சால வந்து சல்லி வந்து பறிச்சிருக்கிறாங்க. சல்லிக்கல், சின்ன கல். இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மேடை. மாவீரர் பணிக்குழு வந்து தொடர்ச்சியாக கொட்டும் மலையில வந்து வேலை செய்து கொண்டிருக்கிறாங்க. பார்க்க உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு வேலை செய்திருக்கிறாங்கன்னு. முன்னுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாலே தெரியும், சோடிச்சிருக்கிறாங்க.
இந்த மேடைக்கு பின்புறத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு முழுமையான ஒரு கல்லறை ஒன்று இருக்கு பாருங்க. அதை நானும் இப்போ தான் பார்க்குறேன். இங்கே பாருங்க, அது அப்படியே முழுமையாக இருக்குது. அங்கால ஒரு குளம் ஒன்று இருக்குது. இங்கால அப்படியே வேற வேற ஆணியல் இருக்கு போலோடக்கு. தொடர்ச்சியாக வந்து உறவுகளே எங்களோட இணைஞ்சிருங்க. தாயகத்திலிருந்து நிறைய விஷயங்களை நாங்கள் வந்து பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். சரி உறவுகளே, ஒரு மிகப்பெரிய கனத்த இதயத்தோட இந்த காணொலியை முடிச்சுக்கொள்கிறோம். அடுத்த பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.